The Weibo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now! அவர்கள் விரும்பி பயன்படுத்தும் வகையில் ஏன் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களே கொஞ்சம் பொறாமைப்படக்கூடிய வகையில் தரமான மடிக்க நினைகள் அந்த மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உள்ளடக்கங்களுடன் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவிப்பேன் நீங்கள் கூட்டல் கணக்கல் கணக்கை இங்கே அண்ணன் தங்கமணி அவர்கள் இங்கே போட்டுக்கொண்டிருக்கீர்கள் ஆனால் உங்களுடைய கூட்டல் கழித்தல் கணக்கையெல்லாம் வேறு ஒரு இடத்திலே உட்கார்ந்து இன்னொருவர்கள் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது இந்த மடிக்கணினி விவகாரத்தில் சற்று கவனக்குறைவாக நீங்கள் இருந்து விட்டதைப் போல உங்கள் மடியிலே இருக்கக்கூடிய கணத்தை பறித்துக்கொள்ள நினைப்பவரிடமிருந்தும் நீங்கள் அனைவரும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நான் உங்கள் மீது இருக்கக்கூடிய உரிமை அன்பின் காரணமாக இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் திருமதி வான வானதி சீனிவாதசன் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு சிரிக்கிறார்கள் அப்படியானால் பூனை கூட்டி வெளியே வந்துவிட்டது என்பதுதான் அர்த்தம் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன் தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி பசி வந்தாலும் சரி பட்டினி வந்தாலும் சரி அவர்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி கடவுளே வந்து காசு கொடுத்திருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு காலனா காசு தம்பிடி காசு நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று ஒன்றிய அரசு இன்றைக்கு பிடாபுடியாக இருக்கிறது உப்பு மீதான வரி என்பது மக்களுடைய ஆதரவை இழக்கக்கூடிய வரி உப்பின் மீது நாம் ஏற்கனவே விதித்துள்ள வரி சுமை அதிகமானது வரியை உயர்த்துவதற்கு பதிலாக வரியை குறைத்தால் உப்பு அதிகமாக வாங்கப்படும் என்றும் அதன் வாயிலாக வருவாய் உயரும் என்றும் அவர்கள் யோசனையினை தெரிவித்தார்கள் சென்னை மா மாநகரத்தினுடைய கவர்னர் அவர்கள் அன்றைக்கு அந்த ஆலோசனை வழங்கினார் ஒரு காலத்தில் சென்னையில் இருந்த எல்லாம் டெல்லியிலே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு நல்ல ஆலோசனைகளெல்லாம் அப்போது வழங்கிக் கொண்டிருந்திருக்கிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும் வடக்கே வரக்கூடிய வடக்கே இருந்து வரக்கூடிய எந்த ஒரு ஆதிக்கத்திலும் தமிழ்நாடு வரலாற்றில் எந்த காலகட்டத்திலும் தலைவணங்கியது என்பதை நான் உங்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியமில்லை அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு கை அல்லது மடிக்கணினி வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறேன் அதற்காக ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இந்த நிதியாண்டிலே ஒதுக்கி இருக்கிறது இதை வைத்து கூட்டி கணக்கு ஒரு கூட்டல் கணக்கு போட்டு பார்த்தால் ஒரு லேப்டாப்பிற்கு பத்தாயிரம் ரூபாய் தான் அது வருகிறது இந்த பத்தாயிரம் ரூபாயில் எத்தகைய ஒரு தரமான கணினியை வழங்க முடியும் என்று அவர்கள் ஒரு மனக்கணக்கை போட்டு இங்கே அவர்கள் பேசினார்கள் நான் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம் இந்த திட்டம் அறிவிக்கின்ற போது அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் இருபது லட்சம் மாணவர்கள் என்று சொன்னால் அதற்கு முதல் கட்டமாக இந்த ஆண்டு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் அப்படியென்றால் அடுத்த ஆண்டு வருகிற போது மேலும் அதற்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கிற போது இப்போது நீங்கள் அந்த கணக்கை கூட்டி வெளித்து பார்ப்போம் என்று சொன்னால் அந்த கணக்கில் உங்களுக்கு வரும் எனவே மாணவர்கள் விரும்பி அந்த மடிக்கணினியை பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு தரமான மடிக்கணினியை வழங்கிட இந்த அரசு உறுதி எனவே தரம் குறித்த கவலை உங்களுக்கு நிச்சயமாக தேவையில்லை என்பதையும் நான் சொல்லுவேன் எனவே சராசரியாக எடுத்துக்கொண்டால் ஒரு மடிக்கணினி இருபதாயிரம் ரூபாய் அளவில் இருக்கும் என்கிற வகையில் எதிர்பார்த்து இந்த வருடம் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அதற்கு முதற்கட்டமாக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது திறந்த வெளி ஒப்பந்தங்கள் அதற்கு கோரப்பட்டு முடிவு செய்த பிறகு அதற்கு பிறகு தெரிய வரக்கூடிய விலைக்கேற்ப இதற்கான நிதி ஒதுக்கங்கள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது எனவே மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன்வர்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புவதெல்லாம் நம்முடைய கல்லூரி மாணவர்களுக்கு அவர்கள் விரும்பி பயன்படுத்த வகையில் ஏன் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களே கொஞ்சம் பொறாமைப்படக்கூடிய வகையில் தரமான மடிக்க அந்த மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உள்ளடக்கங்களுடன் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவிப்பேன் இன்னொன்று கூட நான் உங்களிடத்தை சொல்லுகிறேன் தவறாக இல்லை எல்லோரும் இருக்கிறீர்கள் நான் இந்த நிதி ஒதுக்கம் குறித்து மணக்கணக்கு என்று சொன்னேன் அந்த மனக்கணக்கின் அடிப்படையில் சற்று கவனக்குறைவாக மணக்கணக்கு போட்டுவிட்ட என்னுடைய மாண்புமிகு அருமை அண்ணன்வர்களுக்கும் உட்கார்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக சட்டமன்ற உறுப்பினருக்கும் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோளையும் நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கழகத்திலே இருந்தபோதும் சரி அவர் கழகத்திலே இருந்து வெளியேறி அவர் இயக்கம் கண்டபோதும் சரி அவர் மீது பெரும் மதிப்பினை கொண்டவர்கள் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உணர்ந்திருக்கிறாரே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவரிடத்திலே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மிகுந்த அன்பினை நேரடியாக கொண்டவர்கள் அவருடைய படம் ஒன்று வெளிபெறுகிறது என்றால் இந்த படத்தை நீங்கள் பார்த்துவிட்டு என்ன கருத்து என்று அவரிடத்திலே கேட்கக்கூடிய அளவிற்கு கூட உரிமையும் அன்பும் பாராட்டக்கூடிய அவர்கள் நாற்பது அதேபோல எங்களோடு நீங்கள் அரசியல் களத்திலே நீண்டகாலமாக கொண்டிருக்கக்கூடியவர்களும் நீங்களாக இருக்கிறீர்கள் அங்களோடு இருக்கக்கூடிய தொண்டர்களும் அதே போல கொள்கையிலே மாறுபட்டிருந்தாலும் இயக்கப்பற்றின் காரணமாக அவர்களும் அரசியல் களத்திலே களமாடக்கூடிய தொண்டர்கள் என்பதை நாங்கள் மறுக்கவில்லை ஆனால் அந்த தொண்டர்களோடு ஒரு அரசியல் பயணத்திலே உங்களோடு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இங்கே இணைந்து பயணித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நீங்கள் கூட்டல் கணக்கல் கணக்கை இங்கே அண்ணன் தங்கமணி அவர்கள் இங்கே போட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் உங்களுடைய கூட்டல் கழித்தல் கணக்கையெல்லாம் வேறு ஒரு இடத்திலே உட்கார்ந்து இன்னொருவர்கள் போட்டுக்கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது அதுவும் வேறு எங்கோ ஒருவர் உட்கார்ந்து உங்களுடைய தொண்டர்களுடைய எதிர்காலம் உங்களுடைய அனுதாவினுடைய எதிர்காலத்தை எல்லாம் காலத்திலே நீர்த்து போகச் செய்யக்கூடிய அளவிற்கு சாணக்கிய தந்திரத்தோடு இந்த கணக்குகளை சிலர் எங்கோ உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் நான் அவர்களுக்கு கேட்டுக்கொள்வேன் இந்த மடிக்கணினி விவகாரத்தில் சற்று கவனக்குறைவாக நீங்கள் இருந்து விட்டதைப் போல உங்கள் மடியிலே இருக்கக்கூடிய கணத்தை பறித்துக்கொள்ள நினைப்பவரிடமிருந்தும் நீங்கள் அனைவரும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நான் உங்கள் மீது இருக்கக்கூடிய உரிமை அன்பின் காரணமாக இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் நம்முடைய மாண்பு உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு சிரிக்கிறார்கள் அப்படியானால் பூனைக்குட்டி வெளியே வந்துவிட்டது என்பதுதான் அர்த்தம் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன் வேறவை தலைவர் அவர்களே அதே இந்த அவையிலே தமிழர் நிதி நிர்வாகம் தொன்மையும் தொடர்ச்சியும் என்கின்ற ஒரு புத்தகம் இங்கே உங்களிடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது முதன்முறையாக எக்கனாமிக் சர்வேயை குறித்திருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட் நாம் வெளியிட்டிருக்கிறோம் பொதுவாக இந்த இரண்டு ஆவணங்களும் இன்றைக்கு பரவலான வரவேற்பை எல்லா தரப்பிடத்திலிருந்தும் பெற்றிருக்கிறது இந்த ஆவணங்கள் மிகுந்த முயற்சிக்கு பிறகு ஏறத்தால் நான்கு மாத கால உழைப்பிற்கு பிறகு இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதை வழிகாட்டிய பெருமை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கிறது இந்த இரண்டு ஆவணங்களும் மிகப்பெரிய அளவிலே உருவாக்கப்படுவதற்கு உள்ளபடியே நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய இயல்பினால் தன்னுடைய முகம் காட்ட மறுக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்குரிய நிதித்துறையினுடைய செயலாளர் அவர்கள் அவர்களே அவருக்கு ஆசிரியர் பொறுப்பாகவும் அதிலே இருந்து இந்த இரண்டு ஆவணங்களையும் மிக சிறப்பாக அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள் நான் இந்த நேரத்தில் உங்கள் அனைவரின் சார்பில் நிதித்துறை செயலாளர் திருமதி உதயச்சந்திரன் அகேயே அவரோடு இணைந்து பணியாற்றிருக்கக்கூடிய குழுவினருக்கும் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நந்தியினை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே என்னுடைய உரையினை நான் நிறைவு செய்யக்கூடிய கட்டத்திற்கு முன் சில செய்திகளை நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் தமிழ்நாட்டிற்கென சில தனித்துவமான கதைகளும் வரலாறுகளும் கால வெளியிலே நிரம்ப இருக்கிறது அதில் ஒன்றை நான் இந்த அவைக்கு கவனப்படுத்த விரும்புகிறேன் திருவீழி மிழலை என்கின்ற ஒரு ஊர் தமிழ்நாட்டிலே திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஊர் அன்றைய ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் இன்றைய திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஊர் இசை வல்லுநர்களாலே இன்றைக்கும் மிகப்பெரிய அளவிலே புகழடைந்திருக்கக்கூடிய அந்த ஊர் திருவேலி மிழலை சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக ஒவ்வால் நத்தி மண்டபம் என்று கூட ஒரு மண்டபம் உண்டு தமிழ்நாட்டிலே சிற்பக்கலை கோயில்களை செய்யக்கூடியவர்கள் சில ஊர்களை விளக்கிவிட்டு அதற்கு புறநடை செய்வார்கள் அதிலே இருக்கக்கூடிய அந்த பொவ்வால் நத்தி மண்டபமும் அத்தகைய சிறப்பு பாய்ந்த ஒரு ஊர் அந்த ஊர் அந்த ஊருக்கு மேலும் ஒரு சிறப்பு உண்டு அந்த ஊருக்கு ஏழாம் நூற்றாண்டிலே நான் தொடக்கத்தில் சொன்னதைப் போல ஏழாம் நூற்றாண்டிலே திருநாவுக்கரசரும் திருஞான அந்த ஊருக்கு வந்து தங்கியிருந்தார் என்பது வரலாறு அப்படி அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த பகுதியிலே மிகப்பெரிய ஒரு பஞ்சம் ஏற்படுகிறது நம்முடைய தமிழ்நாட்டில் பழைய பெரியவர்களெல்லாம் நீங்கள் கேட்டு பார்ப்பேன் என்று சொன்னால் தாது வருஷ பஞ்சம் என்று ஒரு பஞ்சத்தை சொல்வார் அந்த பஞ்சத்தில் பிரிட்டிஷ்கார் ஆட்சியில் இருக்கிற போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் கொத்து கொத்தாக முடிந்தார்கள் என்று சொல்வார்கள் அதை போன்ற ஒரு பெரிய பஞ்சம் அந்த காலத்திலேயே உருவாகி இருந்ததாக சொல்லுகிறார் அப்படி மக்கள் பசியால் பட்டினியால் துடித்துக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய அந்த துயரினை அவர்கள் படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து பொறுக்க முடியாமல் ஞான சம்பந்தர் அங்கே இருக்கக்கூடிய விழலைநாதராக இருக்கக்கூடிய அந்த ஊர் இறைவனைப் பற்றி பார்த்து ஒரு பாடல் பாடினார் வாசி தீரவே காசு நல்குவீர் வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே என்று கேட்டார் அத்து மக்கள் கஷ்டப்படுகிறார்கள் வீழிலே இருக்கக்கூடிய மிளலையிலே இருக்கக்கூடிய சிவபெருமானே எங்கள் ம மக்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக நீங்கள் காசு தந்து அருள வேண்டும் என்று மனமுருகி ஞானசம்பந்த பெருமான் அங்கே இருக்கக்கூடிய பெருமானிடத்திலே கேட்டதாகவும் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய அந்த இறைவன் மக்களுடைய கஷ்டத்தை போக்க வேண்டும் என்பதற்காக ஞான சம்பந்தருக்கு அந்த இறைவனே நேரிலே வந்து பொற்காசுகளை வழங்கி அந்த பொற்காசுகளின் வாயிலாக அவர் அந்த நாட்டு மக்களுடைய கஷ்டங்களை பசிப்பிட்டினில் இருந்து அவரை போக்கினார் என்பது தமிழ்நாட்டிலே கர்ணபரம்பரையாக வழங்கப்படக்கூடிய ஒரு கதை அந்த கதையிலே சொல்லும்போது கூட ஞானசம்பந்தனுடைய காலத்துக்கு பிற்காலத்திலே வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் மிழலை இருந்து நீர் தமிழோடு இசைகேட்டும் இச்சையால் காசு நித்தல் நல்கினீர் என்று பாடினார் மக்கள் கூட மக்கள் படும் பாட்டிற்காக நீ காசு கொடுத்தா என்பதை தாண்டி ஞான சம்பந்தன் பாடும் தமிழ் பாட்டிற்காகவும் சேர்த்துத்தான் நீ காசு கொடுத்தாய் என்று கவிதை நயத்தோடு சுந்தரமூர்த்தி நாயனார் பொய்டிக் எக்ஸ்பிரஷன் என்று சொல்வார்களே அதை போன்று அவர்கள் சொன்னார் இந்நாட்டார் நீங்கள் யோருமானைப் பற்றி சொல்கிற போது இந்நாட்டாருக்கும் இறைமன் என்று அழைத்தாலும் அவர் தென்னாட்டு உடைய சிவனே என்கின்ற காரணத்தால் தென்னாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் கஷ்டப்பட போகின்ற ஒரு காலகட்டத்தில் தான் இறைவனாக இருந்தாலும் ஓடி வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய கஷ்டத்திற்கு உயர் துடைப்பதற்கு கடவுள் வந்து காசு கொடுத்த நிலை அன்றைக்கு இருந்தது ஆனால் இன்றைக்கு நிலை என்ன தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி பசி வந்தாலும் சரி பட்டினி வந்தாலும் சரி அவர்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி கடவுளே வந்து காசு கொடுத்திருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு காலனா காசு தம்பிடி காசு நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று ஒன்றிய அரசு இன்றைக்கு விடாபிடியாக இருக்கிறது கடும் மழையிலும் வெயிலிலும் ஓடாய் உழைத்து இன்றைக்கு நம்முடைய தாய்மார்கள் உருகி இருக்கிறார்கள் நூறு நாள் வேலையிலே பார்க்கிறார்கள் அவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார் என்று தெரியும் அவர்களுக்கு உரிய நிதியை கொடுங்கள் என்று கேட்கிறோம் வாசி தீரவே காசு நல்குவீர் என்று கேட்டார் நிதி வந்தது வந்ததுல கேட்கிறோம் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு கேட்கிறோம் போயாது உழைத்திருக்கக்கூடிய இந்த உழைப்பிற்கு நீங்கள் காசு ஊடுங்கள் கேட்டால் உழைத்த உழைப்பிற்கு இன்றுவரை வரை ஊதியம் தராமல் மறுக்கிறார் நம்முடைய குழந்தைகளுடைய கல்விக்கான நிதியை தர மறுக்கிறார்கள் நீட்டிய இடத்திலே கையெழுத்து போட்டு கொண்டு நாங்கள் கொடுத்த பணத்தை வாங்கி கொண்டு போ என்று சொல்லக்கூடிய அந்த வல்லாதிக்க மனோபாபம் அதன் காரணமாக தமிழ்நாடு இன்றைக்கு வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படி நீங்கள் கையெழுத்து விட்டு போனால் தான் நாங்கள் உரிய நிதியை விடுவிப்போம் என்று சொன்னால் எமை நத்துவாயனை எதிரிகள் கோடி இட்டு அழைத்தாலும் தொடேன் என்கின்ற அந்த தன்மான உணர்வோடு இரண்டாயிரம் கோடி அல்ல பத்தாயிரம் கோடியை நாங்கள் இழந்தாலும் எங்கள் கொள்கையை நாங்கள் இழக்க மாட்டோம் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பிரகடனம் இன்றைக்கு செய்திருக்கிறார் பேரவைத் தலைவர்களே வரலாற்றிலே இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை நான் தெரிவிக்க வேண்டும் தமிழ்நாட்டிற்கு என்று சில தனித்துவமான குணங்கள் இருக்கிறதாக நான் சொன்னேன் உப்பு மீதான தீர்வை இது ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் நடந்த சம்பவம் உப்பு மீதான தீர்வை ஒரு மடங்குக்கு எட்டு அணாக்களாக உயர்த்துமாறு சென்னை மாநகர அரசுக்கு அன்றைய இந்திய அரசு உத்தரவிட்டது இதை சென்னை மாநகர அரசு அன்றைக்கு எதிர்த்தது உப்பு மீதான வரி என்பது மக்களுடைய ஆதரவை இழக்கக்கூடிய வரி உப்பின் மீது நாம் ஏற்கனவே விதித்துள்ள வரி சுமை அதிகமானது உழைக்கும் மக்கள் அவர்கள்தான் இந்த உப்பை அதிகம் வாங்கி சாப்பிடக்கூடியவர்கள் விலை அதிகரிப்பு காரணமாக தங்களுக்கும் தங்கள் குடும்பத்துக்கும் தேவைப்படும் அளவுக்கு உப்பு வாங்க காசு இல்லாமல் அவைதிப்படுகிறார்கள் என்று சென்னை மாகாணத்தினுடைய அன்றைய கவர்னராக இருந்த சிபேலியன் இதை கடுமையாக தீர்த்தார் ட்ரிவேலியனுடைய கருத்தை குழுவில் இருந்த பிரதிநிதிகள் இரண்டு பேர் அன்றைக்கு ஆதரித்தார்கள் வரியை உயர்த்துவதற்கு பதிலாக வரியை குறைத்தால் உப்பு அதிகமாக வாங்கப்படும் என்றும் அதன் வாயிலாக வருவாய் உயரும் என்றும் அவர்கள் யோசனையினை தெரிவித்தார்கள் உப்பு விற்பனை கூடங்களை புதிதாக திறந்தும் வரிவேப்புக்கு இடமில்லாமல் உப்பு தயாரிக்கக்கூடிய விற்பனை ஆகியவற்றை கடுமையாக கண்காணித்தும் வரி வருவாயை நாம் அதிகப்படுத்திக் கொள்ளலாம் என்ற யோசனையும் அன்றைக்கு தெரிவித்தார்கள் இந்திய அரசுக்கு சென்னை மா மாநகரத்தினுடைய கவர்னர் அவர்கள் அன்றைக்கு அந்த ஆலோசனை வழங்கினார்கள் ஒரு காலத்திலே சென்னையில் இருந்த எல்லாம் டெல்லியிலே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு நல்ல ஆலோசனைகளை எல்லாம் அப்போது வழங்கி கொண்டிருந்திருக்கிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும் தேயிலை சாகுபடி மீதான அந்த வரியையும் கைவிட வேண்டும் என்று அன்றைக்கு ஆலோசிக்கப்பட்டது ஆனால் உப்பு மீதான உற்பத்தி வரி மாகாணத்துக்கு மாகாணம் வெவ்வேறு விகிதங்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அதிகரிக்கப்பட்டது சென்னை மாகாண கவர்னருடைய கருத்துக்கு செவிசாய்க்காமல் உப்புக்கு அன்றைக்கு மத்தியிலே இருந்த இந்திய அரசு பரி விதித்ததுதான் பிற்காலத்திலே மகாத்மா காந்தி உப்பு சத்தியாகிரக போராட்டத்திற்கு அவர் அதை முன்னெடுத்து பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை அன்றைக்கு நிலைகுடைய வைத்தது என்பதை நான் உங்களுக்கு இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன் இதன் மூலமாக நான் இந்த அவைக்கு தெரிவிக்கப்படுவதெல்லாமெல்லாம் மக்கள் நலனுக்கு எதிராக தலைநகரிலிருந்து எடுக்கப்படும் எந்த ஒரு நடவடிக்கைக்கும் எதிரான குரல் கொடுப்பதற்கு சென்னை மாகாணம் வழி வழியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவிப்பது மக்கள் பக்கத்தில் தான் என்றைக்கும் இருப்போம் என்பது இந்த மண்ணின் குணம் என்பதையும் நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன் பேரவை தலைவர் அவர்களே வடக்கே வரக்கூடிய வடக்கே இருந்து வரக்கூடிய எந்த ஒரு ஆதிக்கத்திற்கும் தமிழ்நாடு வரலாற்றில் எந்த காலகட்டத்திலும் தலைவணங்கியது என்பதை நான் உங்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை மகா அலெக்சாண்டர் இந்தியாவிற்கு வந்தார் மகா அலெக்சாண்டிய வெற்றி பாதையில் தமிழ்நாடு ஒருபோதும் இருந்ததில்லை மௌரிய பேரரசர் சந்திரகுப்த மௌரியரார் தமிழ்நாட்டிலே தொட்டுக்கூட பார்க்க முடியவில்லை அசோக சக்கரவர்த்தியினுடைய ஆட்சி சக்கரம் தமிழ் நிலப்பரப்பில் சுழலவில்லை குப்தர்களின் காலம் பொற்காலம் என்று அழைக்கப்பட்டாலும் சமுத்திரகுப்தனுடைய காலடி இந்த தமிழ் மண்ணில் கடைசி வரை படியவில்லை கனிஷ்கருடைய ஆட்சி எல்லை கனிஷ்கருடைய ஆட்சி எல்லைகள் என்பது விந்தியத்துக்கு தெற்கே ஒருபோதும் தாண்டியதில்லை அக்பர் பாதுஷாவின் ராஜ்யம் தமிழ்நாட்டை எட்ட முடியவில்லை இந்துஸ்தானின் பாதுஷா என்பது மட்டுமல்லாமல் நான் இந்த யூனிவர்ஸுக்கே நான் தான் ராஜா எம்பரர் ஆஃப் தி யூனிவர்ஸ் என்று தன்னை ஆலம் கீர் என்று அழைத்துக் கொண்டாரே அவுரங்கசேப் அந்த அவுரங்கசீப்பினால் கூட தமிழ்நாட்டை வெல்ல முடியவில்லை அந்த அவுரங்கசீப்பினாலேயே மலை எலி என்று அழைக்கப்பட்டாரே மராட்டிய மண்ணினுடைய சத்ரபதி சிவாஜி அவர்கள் அவரால் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய முடியவில்லை பேரவை தலைவர் அவர்களே இந்த வரலாறு தமிழ் மண்ணிற்கு மட்டுமே உரித்தான வரலாறு என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் அந்த தெரிவித்து பேரவைத் அவர்களே நான் முன்னரே சொன்னதைப் போல முதல்வரைய ஊட்டி அந்த தன்மான உணர்வின் வழியில் வானம் பார்த்த பூமியாக இருந்தாலும் மானம் காக்கும் நாடு எங்கள் தமிழ்நாடு என்கின்ற அந்த உறுதியோடு நம்முடைய முதல்வர் அவர்கள் பெருமையோடு சுட்டி காட்டினாரேன் அதுபோல பாடமாக நின்று கொண்டிருக்கும் எங்களுடைய அருமை தலைவர் கலைஞருடைய அழியாத காவிய வரிகளை நான் நினைவுகூர்ந்து கூர்ந்து என் உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன் புலியின் குகையினிலே அழகில்லை புதுமையல்ல கிளியும் மெய்சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலை மானத்தின் உரைவிடம் எங்கள் தமிழ்நாடு இமய வரம்பினில் வீரம் சிரிக்கும் இங்கே வீணை நிரம்பினில் இசை துடிக்கும் அதுவும் மானம் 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 என்றே முழங்கும் என்று சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் போர்டேட் போட்டோகிராபி பை நவ் இனி வீட்டிலேயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும் ஆட்சி பானிபூரி கிட்